Welcome to Solo Throttler.
I wanna ride till I can't no Yeah, I'm gonna take my horse to the
Time பார்த்தீங்கன்னா இப்போ ஒம்பது மணி ஆச்சு. இந்த அகும்பேயோட வில்லேஜ் பற்றி சொல்லணும்னா அறுநூறு பேர் தான் வாழ்கிறாங்க இந்த அகும்பே வில்லேஜில். மூணு கிலோமீட்டர் தான் இந்த வில்லேஜோட லென்த்து, ஓகேங்களா. இந்த வில்லேஜோட இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, மால்குடி டேஸ்ன்ட்டு ஒரு வெப் சீரிஸ் எடுத்தாங்க. எப்போனா நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல எடுத்தாங்க. எடு எடுத்தது வந்து சங்கர நாகான்ட்டு ஒருத்தர் எடுத்தார். அப்போ திரும்பவும் அப்புறமேட்டு ரீ ரிலீஸ் பண்ணி ஒருத்தவங்க டூ தௌசண்ட் ஃபோரில் வந்து நியூ எபிசோட் எடுத்தாங்க மால்குடி டேஸ்ன்ட்டு. அவங்க பேர் வந்து கவிதா. அந்த ஷூட்டிங் ஸ்பாட் வந்து உங்களுக்கு ஒரு பில்டிங்கில் எடுத்தாங்க. அங்கங்கே ஒரு இட ஸ்பேஸில் எடுத்தாங்களாமா. அந்த ஒரு பில்டிங், மெயினான பில்டிங் வந்து உங்களுக்கு அந்த வீடியோ வந்து இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். அவரு பேசுவார். நம்ம கூட இன்னொருத்தர் இருந்தா ஃப்ரெண்டு, அவர் பேசுவார், ஓகேங்களா. இந்த ஹோம் ஸ்டே வந்து டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதுவும் உங்களுக்கு வேணுமா யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சாப்பிட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான் இப்போ, ஓகேங்களா.
ஒன் ஃபார்ட்டி என்னது?
நீ வந்து ரெண்டு பூரி வந்து நூற்றி நாற்பது ரூபா. நான் ஒரு coffee
இல்லை இல்லை, ரெண்டு பூரி.
seventy plate, one plate.
சரி, ஒன் ஃபார்ட்டி செவன்ட்டி என்னது? ஓ, ஒரு காப்பி ஃபார்ட்டி போனா
அதான் காஃபி இருபது ரூபாடா, டுவெண்ட்டி.
எழுபது ரூபா. இது செவன்ட்டி ருபீஸ் வந்து idli bro. Forty one coffee, one forty இரண்டு பிளேட் பூரி, ஃபார்ட்டி இந்த இல்லை இல்லையே, எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஃபார்ட்டி போட்டிருக்காது, என்னன்னு தெரியல.
Hi, uh, the house that you are seeing here in the camera, so this is uh, Malgudi Days, uh, the old uh, house. Uh, this is well known for uh, one of the series shooted in nineteen eighties, uh, that's called Malgudi Days. So that was uh, directed by well-known director called uh, Shankar Nag. So it was pretty good, and you can watch it uh, in YouTube too. It is available, and uh, you can see the house here, and the poles are pretty old. You can you can see the structure, how old it is. And uh, so here uh, they have written Agumbe Panchayati. Uh, yeah, I, I guess uh, it's a homestay right now. Uh, back then it was a house, but uh, right now they have converted it to Gram Panchayati, and you can stay here also. You can get it for rent. Uh, people from uh, different places come here, so they can take it for a rent. I'm not sure what is the cost, but uh, Since we have stayed in a different, uh, homestay, uh, there is no one here if I want to get information, but, uh, I guess you can, if you come here, you can, uh, talk to them and you can, uh, get it for rent. So this is the old Agumbe.
அவ்வளோதாங்க, நம்ம கொட்லி தீர்த்தாக்கு வந்தாச்சு. இப்போ கொட்லி அகும்பேலேருந்து கொட்லி தீர்த்தாக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் ஆகுது வர்றதுக்கு. அரௌண்ட் ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆகும். இங்கே வந்து லோக்கல் டிரான்ஸ்போர்ட் எதுவுமே இல்லை, பஸ்ஸு பஸ்ஸெல்லாம் எதுவும் இல்லை அந்த இடத்துக்கு வர்றதுக்கு. நீங்கள் வரணுன்னா பைக்கு, காரு, அது இல்லைன்னா ட்ராவல்ஸு இந்த மாதிரி புக் பண்ணி தான் வர முடியும் அகும்பேலேருந்து. அதுவும் இல்லாமல் இந்த கொட்லி தீர்த்தாக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, பர் பர்சனுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. குழந்தைங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. Camera four hundred rupees charge பண்ணுறாங்க. அது லென்ஸ் வைஸ் டிஃப்ரெண்ட்டு மாறும் உங்களுக்கு. இந்த ஃபால்ஸுக்கு வந்து ட்ரக் பண்ணி தான் போகணும். நம்ம ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் ட்ரக் பண்ணி மேலே போவோம். ஆனால் இந்த ஃபால்ஸோட ஹைட்டு வந்து முந்நூறு ஃபீட்டு மேலேருந்து கீழே வ தண்ணி கீழே வர்றது முந்நூறு ஃபீட்டில் விழுகும். நீங்கள் டீப் ஃபாரஸ்ட் இந்த உள்ளே போகிறப்ப பார்த்து கேர்ஃபுல்லாக தான் போகணும். ஏன்னா ஷூலாம் இருந்துச்சுன்னா ஷூ கன்ஃபார்ம் ஷூ தான் நீங்கள் போட்டு வரணும். ஓகேங்களா? பெஸ்ட்டு டைம் விசிட் வந்து August to December time visit பண்ணலாம் நீங்கள். Best time visit. Monsoon time இது வந்து க்ளோஸில் இருக்கும் உங்களுக்கு, அப்போ வர முடியாது. ஓகேங்களா?
வந்துட்டோம்னு நினைக்கிறேன். நான் வந்தாச்சு காய்ஸ். அப்படியே எங்கள் அப்பா சூப்பராக இருக்கு. ஆ அருமை அரும் சூப்பராக இருக்கு காய்ஸ். பாருங்க எங்கேருந்து எப்படி வருது தண்ணி. ஜோ ஃபால்ஸ் போகலான் இருந்தோம், பிளானில் இருந்துச்சு. ஆனால் அங்கே கம்மியாக தண்ணி வருது. அதனால தான் சரி பக்கத்தில் அகும்பேல பக்கத்தில் ரெண்டு மூணு ஃபால்ஸ் ரெண்டு ஃபால்ஸ் இருக்குனாங்க. அது ஒரு ஃபால்ஸ் இதான் கொள்ளுத்தீத்தா ஃபால்ஸ். சூப்பராக இருக்குது பாருங்க. பாருங்க இச்சே எங்கள் அப்பா ஒண்டர்ஃபுல் ஒண்டர்ஃபுல். பாருங்க பக்கமாக போக. ஏ கோகுல் எப்படி இருக்க? இப்போ தூரம் வந்ததுக்கு போய் கீழே இறங்கலான் இருக்கேன். ஆ
நான் வந்துடுறேன்.
ஊ வா உள்ள வா. எங்க? ஓ குளிர், ரொம்ப குளிருடா. உள்ள இதா ப்ரோ? வாடா. உண்மையா எனக்கு தெரியாது. போடாடே. ஃபால்ஸ் நல்லாலே நினைச்சோம், சூப்பரா இருக்கு ஃபால்ஸ். லைஃப்ல ஒரு டைம் நீங்க வந்து இங்க என்ஜாய் பண்ணுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சீசன்ல நினைச்சோம், பரவாயில்ல சூப்பரா இருக்கு.
அவ்வளோதாங்க, குட்லு தீர்த்தாலேருந்து கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட்டு எங்கே போகிறோன்னா நம்ம முருதேஸ்வர் போகிறோம். முருதேஸ்வர் போயிட்டு அங்கே வீட்டு வ்லாகை கண்டினியூ பண்ணலாம். ஓகேங்களா?